POSHAN Abhiyan. இந்த போஷான் அபியான் வந்து ரெண்டு கட்டமாக செயல்படுத்திருக்காங்க. ஒன்று வந்து 8 மார்ச், ஓகேங்களா, 8 மார்ச்லையும், அடுத்தது வந்து ரெண்டாவது 2.0 POSHAN Abhiyaan 2.0 வந்து 2021லையும் இது தொடங்கியிருக்காங்க. இந்த ஸ்கீம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்கீம். ஏன்னா நியூஸ் பேப்பரில் வர ஸ்கீம்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது, சரிங்களா? ஸோ இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ICDS எதுக்காக கொண்டு வரப்பட்டது, குறிப்பாக வந்து ஊட்டச்சத்து குறைபாடு வந்து நம்மளுடைய பெண் குழந்தைகளுக்கு இடையே இருப்பதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடுகளில் வந்து பெண் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து, ஆண் குழந்தைகளுக்கு அதிக ஊட்டச்சத்தும் பெண் குழந்தைகளுக்கு குறைவான ஊட்டச்சத்தும் அவங்களுக்கு சென்று சேருது அப்படின்னு அந்த ரிப்போர்ட் இந்தியா கவர்மெண்ட் எடுத்த ரிப்போர்ட்ல வந்ததுனால தான் இந்த ஸ்கீமை வந்து நம்மளுக்காக கொண்டு வரப்பட்டாங்க. இதை யார் யாரையெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே தான் குழந்தைகள், இளம் பருவ பெண்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு இது வந்து இளம் பருவ பெண்கள், இது ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா மற்ற இடத்துல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகளை, பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணிகள் பார்ப்பீங்க. ஆனால் இங்கே வந்து இளம் பெண்கள், அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 15 17 வயசு, 14ல இருந்து அந்த 17 வயசு இருக்கக்கூடிய அந்த இளம் பெண்கள், அடல்ட்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்க, ஃபோக்கஸ் பண்றாங்க இங்க அடிஷனலா. ஸோ அவங்களுக்கெல்லாம் நியூட்ரிஷன் போய் கொண்டு போய் சேர்ந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இதோடைய ஊட்டச்சத்து வந்து அவங்களுடைய ஊட்டச்சத்து நியூட்ரிஷனை இம்ப்ரூவ் பண்ணணும், இன்க்ரீஸ் பண்ணணும், அந்த ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமா இருக்கு. இது வந்து ICDS உடைய அதோடைய அம்பர்லா ஸ்கீம் தான், ஓகேங்களா? நம்ம வந்து அங்கன்வாடி சேவைகளும் அங்கன்வாடி சர்வீஸும் சரி, இந்த போசான் அபியானும் சரி, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய அம்பர்லா ஸ்கீம் தான், ஒரு குடையின் கீழே இருக்கக்கூடிய திட்டங்கள் தான். அடுத்து நம்ம